திண்டுக்கல் மாநகரில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இறைவனின் பேரொருள் உங்கள் அனைவர் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் பொழியப்பட பிரார்த்தித்து தொடங்குகிறேன் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி மதுரையில் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு மாபெரும் பேரணியும் அந்த பேரணியினுடைய இறுதியில் மாநாடும் நடத்தவிருக்கின்றோம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பேரணியும் மாநாடும் நடைபெறுகிறது முதலாவது கோரிக்கை உள்ளாட்சி முதல் நாடாளுமன்றம் வரை சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் தரப்பட வேண்டும் என்று இரண்டாவது கோரிக்கை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற வகுப்பு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திரும்பப் பெற வேண்டும் என்ற இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பேரணியும் அதை தொடர்ந்து மாநாடும் நடைபெறவிருக்கின்றது டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நீதியரசர் ராஜேந்திர செச்சார் அவர்கள் தலைமையில் முஸ்லிம்களுடைய சமூக பொருளாதார கல்வி நிலையை பற்றி ஆய்வு செய்வதற்காக ஒரு குழுவை அமைத்தார் அந்த குழு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது அந்த அறிக்கையில் முஸ்லிம்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் மிக தெளிவாக அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஓரங்கட்டல் இதன் காரணமாக சமூக பொருளாதார கல்வி நிலையில் முஸ்லிம்கள் மிகவும் பின்தங்கி இருக்கின்றார்கள் எனவே அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அளவுக்கு அவர்களுக்கு பல்வேறு மக்கள் பிரதிநிதித்துவ சபைகளில் இடம் கிடைப்பதில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி நாலு முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் கொண்ட மக்களவையில் பதினைந்து விழுக்காடு முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே வாழ்கிறார்கள் எண்பது இடங்களாவது இருந்திருக்க வேண்டும் இந்த நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல தொடர்ச்சியாக விடுதலை பெற்ற எழுபத்தைந்து ஆண்டுகளில் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை ஐந்து விழுக்காடை தாண்டியதில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலையாக இருக்கின்றது இந்தியாவில் உள்ள பல்வேறு சட்டமன்றங்களிலும் கூட இதே நிலைதான் தான் இருக்கின்றது இந்தியா முழுவதும் நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் அவர்களிலே ஒமாக நாட்டிலே தொண்ணூத்தி ஆறு முஸ்லிம் எம்எல்ஏக்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள் இது மட்டுமல்லாமல் மாநகராட்சிகள் டெல்லி மும்பை கல்கத்தா சென்னை ஹைதராபாத் அலகாபாத் அகமதாபாத் பத்னா பெங்களூர் போன்ற மாநகராட்சிகள்ல முஸ்லிம்களுக்கு சதவீதத்திற்கு ஏற்ப உறுப்பினர்கள் இருப்பதில்லை இதைதான் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பொறுப்பிலிருந்து மாநகராட்சியின் மேயர் வரை இதே நிலைதான் இருக்கின்றது இந்த அவல நிலையை சுட்டிக்காட்டி நியாயத்தை கேட்பதற்காக வேண்டிதான் ஜூலை ஆறில் மதுரையில் மனிதநேய மக்கள் கட்சி இந்த பேரணியும் மாநாட்டையும் நடத்துகிறது அதே போல நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் நள்ளிரவு தாண்டிய பிறகு நிறைவேற்றப்பட்ட வக்கு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது வப்பு சொத்துகளை கொள்ளையடிப்பதற்காக கபலீகரம் செய்வதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற சட்டம் வட இந்தியாக்களிலே புல்டோசர்களை பயன்படுத்தி முஸ்லீம்களுடைய பன்னிவாசல்கள் மதரசாக்கள் இவற்றையெல்லாம் இடிக்கக்கூடிய வேலையை பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது இப்போது இந்த வப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பதே ஒரு வகையான புல்டோசர்கள் தான் முஸ்லிம்களுக்கு சொந்தமான பள்ளிவாசல்கள் மதரசாக்கள் அதே போல் கல்வி நிலையங்கள் இவற்றையெல்லாம் அபகரிக்க வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தோடு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து தான் அதாவது உள்ளாட்சி முதல் நாடாளுமன்ற வரை முஸ்லீம்களுக்கு உரிய அரசியல் குரேத்துவம் அளிக்கப்பட வேண்டும் பக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திரும்ப பெற வேண்டும் இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து தான் வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி லட்சக்கணக்கான மக்கள் பங்கு கொள்ளக்கூடிய பேரணியும் அதை தொடர்ந்து மாநாட்டையும் நாங்கள் நடத்தவிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுடைய ஜனத்தொகை ஏழு விழுக்காடு ரெண்டாயிர இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றோம் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பதினாலு முஸ்லீம் எம்எல்ஏக்கள் இருக்க வேண்டும் நாங்கள் எங்களுக்காக வேண்டி மட்டும் கேட்கவில்லை அனைத்து கட்சிகளிலும் அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி காங்கிரஸ் ஆக இருந்தாலும் சரி அல்லது எதிரணியில் இருக்கக்கூடிய அதிமுகவாக இருந்தாலும் சரி அவர்கள் தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்தும் போது முஸ்லீம்களுடைய பிரயித்துவம் குறைவாக இருப்பதை கவனத்தில் கொண்டு உரிய பிரயத்துவம் அளிக்க வேண்டும் என்பதுதான் பொதுவாக நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை வந்து பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் கட்சிகள்ப்ப இஸ்லாமிய கட்சிகள் இருந்தா வந்து நீங்க கேக்குற கோரிக்கை எந்த கூட்டணியில நீங்க போனாலும் அப்ப அது வந்து ஆனா நீங்க பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்கிறப்ப எப்படி சிரிச்சாப்பாங்க அதுக்குரிய அதிகாரம் வெற்றி கிடைக்கும் பொதுவாகவே இந்த மாதிரி முஸ்லீம்கள் முஸ்லீம் சமூகத்துல மட்டும்தான் நிறைய கட்சிகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பொதுவாக பலரும் பேசிக்கிறாங்க இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டில் நம்ம வந்து ஒரு தேர்தல் ஆணையம் வைத்திருக்கின்றோம் அந்த தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது அந்த அடிப்படையில் எத்தனையோ கட்சிகள் பிறக்கலாம் சில பேர் வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யாமலே தங்களை கட்சி என்று சொல்லக்கூடியவர்களும் தமிழ்நாட்டில் இருக்காங்க ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மக்களுடைய அங்கீகாரம் பெற்ற மக்களுடைய செல்வாக்கை பெற்ற முதன்மையான கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி இருக்கின்றது அதே போல நாடாளுமன்றத்தில் பிரதிநிதிப்படுத்திருக்கின்ற இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இதை தவிர மற்றவர்கள் எல்லாம் ஆல்சோ பிளேடுன்னு சொல்வாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர பெரிய கட்சிகள் செல்வாக்கு மிகுந்த கட்சிகள் என்று யாரையும் குறிப்பிட முடியாது முருகன் மாநாட்டில் அண்ணாமா கேட்கும் போது வந்து அடுத்த அதோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசி போகிறேன் இல்லை அந்த மாநாட்டில் பேசப்பட்ட பல்வேறு கருத்துகள் உண்மைக்கு புறமானது நான் அதில் ஆழமாக போக விரும்பல அண்ணாமலை அவர்கள் சொன்ன புள்ளி விவரம் மிகவும் தவறானது முஸ்லீம்களுடைய மக்கள் தொகை இன்னும் சொல்ல போனா மக்கள் தொகையினுடைய வளர்ச்சி குறைந்து வருகிறது என்பது தான் உண்மையான புள்ளி விவரம் நான் வேணாம் அந்த பிரஸ் மீட் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஆதாரத்தோட அனுப்பி வைக்கிறேன் அதாவது அவர்களுடைய ஐடியாலஜி அவர்களுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய இருபத்தைந்தாவது பிரிவு இந்த நாட்டை சேர்ந்த மக்கள் எந்த மதத்தையும் பின்பற்றவும் அதை எடுத்து சொல்லவும் அதை கடைபிடிக்கவும் உரிமை கொடுத்திருக்காங்க அரசமைப்பு சட்டத்தை ஒழிக்க வேண்டும் பாஜகவினுடைய திட்டம் அந்த திட்டத்தினுடைய வெளிப்பாடாக தான் சகோதரர் அண்ணாமலையுடைய உரை அமைந்திருக்கிறது இல்லை தவறான விஷயம் நாங்கள் வந்து இந்த மதுரையில் இந்த மாநாட்டை நடத்துவது என்று நாங்கள் முடிவு செய்தது சென்ற ஆண்டிலேயே அதற்கான ஆரம்ப வேலைகளை எல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம் இதற்கு பிறகுதான் திடீர் என்று அவர்கள் வந்து இந்து முன்னணியின் சார்பாக முருகன் மாநாடு இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் இருபத்தி ரெண்டு நடத்தப்படும் என்று அறிவிச்சாங்க நாங்கள் அதனால மதுரையை தேர்ந்தெடுக்கல நாங்கள் அதுக்கு முன்பு பல மாதங்களுக்கு முன்பே மதுரையில இந்த மாநாட்டை நடத்துவது என்று தென்மண்டல மாநாடாக மதுரையில நடத்துவது என்று முன்பே நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் பல்வேறு மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாகவே இருக்கின்றது குற்றங்கள் நடப்பதை யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒன்று ஆனால் நடக்கக்கூடிய குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரிய தண்டனை வழங்குவதில் இந்த ஆட்சி எந்த வகையிலையும் குறை வைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை அண்ணா பெரியார் அவமதிப்பது ஏற்கனவே சொல்லிவிட்டேன் பேரறிஞர் அண்ணாவும் அதே போல தந்தை பெரியாரும் தமிழ்நாடு இன்றைக்கு சமூக நீதியில் தலை துவங்கி இருக்கின்றது பல்வேறு தரப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் எல்லாம் பல்வேறு வகையில் அரசியல் பிரயோனித்துவம் பெற்று இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியார் திறந்து வைத்த வழி அதை வந்து அரசியல் படுத்திய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய மகாத்தான பங்களிப்பு இந்த வரலாற்றை மாற்றுவதற்கு எல்லா வரலாற்றையும் மாற்றுவதற்கு தான் பாஜக விரும்புகிறாங்க இந்தியாவினுடைய வரலாற்றையே மாற்றுவதற்கு விரும்பக்கூடியவர்கள் தமிழ் மண்ணில் இந்த திராவிட கட்சிகள் செய்த மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை அவர்கள் இருட்டடிப்பு செய்வதற்காக இது போன்ற கருத்துக்களை சொல்றாங்க இதில் மிகவும் வேதனையானது அதிமுகவை சேர்ந்தவர்கள் அந்த மேடையில் இருந்தது சரி மேடையில் இருந்தாங்க சபை நாகரிகம் ஆனால் எதிர்க்கலன்னா அந்த மாநாடு முடிந்த அடுத்த தருணமே அறிக்கை வந்திருக்கணுமே பல்வேறு எதிர்ப்புகள் பல தளங்களில் இருந்து அண்ணாவினுடைய கொடியை ப பதித்திருக்கின்ற அதிமுக அண்ணாவை கொச்சைப்படுத்தி பெரியாரை கொச்சைப்படுத்தி மாநாட்டில் பேசுவதை பற்றி வாய் திறக்கவில்லை என்று சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் சாதாரண மக்கள் விமர்சித்த பிறகுதான் முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று வாய் திறக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு பாஜகவுக்கு அவர் கட்டுப்பட்டு தன்னுடைய கட்சியினுடைய கொள்கைகளுக்கு எல்லாம் அடகு வைத்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமைந்தது நிச்சயமாக இந்த ஆட்சி சாமானிய மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்த ஆட்சியாக இருக்கின்றது உதாரணத்துக்கு நான் சொல்கின்றேன் இந்த கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் வழியில் பள்ளிக்கூடம் படித்து பட்டப்படிப்பை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் கொடுப்பது என்பது பல்லாயிரக்கணக்கான வீடுகளில் ஒளியை ஏற்றி இருக்கிறது மக்களுக்கு அதாவது மகளிருக்கு அளிக்கப்படக்கூடிய அந்த மகளிர் உரிமை தொகை அதுவும் மகளிரை மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியில் இருக்கிறது ஆக சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு இந்த ஆட்சியினுடைய நன்மைகள் கொண்டு சென்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி மிக அபாரமான வெற்றியை அடையும் என்பதில் மாற்றுக் கருத்துக்கள் அதே மாதிரி அப்படியான ஒரு நிலை எங்களுக்கு ஏற்படாது கற்பனையான கேள்விகளுக்கு பதிலளித்தீங்க நீங்கள் அதிமுக அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அவங்க வந்து இந்த கூழத்தில் பாஜகவோடு கூட்டணி உண்மைதான் அதிமுக வந்து ராஜ்யசபாவில் வந்து இந்த சட்டமே நிறைவேறியிருக்காது அதிமுகவினுடைய ராஜ்யசபா அதாவது மேலவை உறுப்பினர்கள் இந்த சட்டத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தால் திமுக செய்தது போல் காங்கிரஸ் செய்தது போல் அதே மாதிரி சமாஜ்வாதி கட்சி போன்ற கட்சிகள் செய்தது போல் எதிர்த்து வாக்களித்திருந்தால் இது சட்டமே ஆகியிருக்காது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பாஜகவுக்கு ஒரு வகையான அடிமை சாசனத்தை அதிமுக எழுதி கொடுத்து விட்டோம் அதனுடைய நிகழ்வுகளை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம் நாங்க நிச்சயமாக இன்றைக்கு வந்து மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பறந்து விரிந்து செயல்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு அளிக்கப்பட்ட இரண்டு இடங்களிலும் பாபநாசத்திலும் மனப்பாறையிலும் நாங்கள் வெற்றி பெற்றோம் நூறு விடுக்காடு வெற்றி பெற்ற திமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு கட்சி மனிதநேய மக்கள் கட்சி முஸ்லீம்களுடைய பிரயணித்துவம் அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு கோட்பாட்டை முன்வைத்திருக்கிறோம் அதே போல் அதே அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கும் அதிகமான இடங்களை தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம் அதை கேட்கும் அதிகமான இடம் கேட்போன்னு சொல்லிட்டேனே